எத்தனை லட்சம் பிள்ளைகள் நீங்க அரசியல் யாருக்கு வாக்கு போறணும் யாருக்கு வாக்கு போறோம் கவர்ச்சிக்காக வாக்கு போடுறீங்களா கள்ளச்சாக விற்கிறவனுக்கும் கோர்ட்டுக்கும் டெண்டருக்கும் தயவு செய்து அன்பு மக்களே இது ஒரு விநாயகர் சேர்த்து விழா தான் ஆனால் இந்துக்கள் ஒன்று கூடுவதற்கும் இறையாண்மையை பாதுகாக்குவதற்கும் கலாச்சாரத்தை பேணிகாக்குவதற்குமான ஒரு ஒரு கூட்டம் நீங்க நல்லவர்கள் எல்லாம் அந்த பதவியில் அமரவில்லை என்றால் பிறவர்கள் அத்தனை பேரும் சேர காசுபடுவோம் நல்லவர்கள் நம்மை ஆள வேண்டும் அப்பொழுதுதான் நாம வாழ முடியும் எனக்கு வர கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது அதன் மூலம் இந்த வாக்குல குத்து வாக்கால் குத்தி ஒழிக்க வேண்டும் அன்பு வேண்டுகோள் மாறணும் மாற்றப்படணும் திரும்ப சொல்றேன் நல்லவர்கள் ஆள வேண்டும் என்றால் ஆழ்ந்தால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும் இனிய விநாயகர் சேர்த்தி மறுவாழ்வுக்கு இந்துக்காக இந்திய இறையாண்மைக்காக உலகத்திலே எந்த இந்துவும் தீவிரவாதி இல்லை உலகத்திலே நம் மதம் அன்பை மட்டும்தான் ஏதாவது ஒன்னு அடிக்க சொல்லுச்சா அடுத்தவனை சீர்முலைய சொல்லுச்சா அன்பை மட்டும்தான் சொல்லி கொடுக்கணும் அதுதான் கட்டமைப்பு ஆயிரம் கடவுள்கள் நமக்கு அம்மா அப்பா தாத்தா சித்தப்பா மாமா மச்சாக்கற மாதிரி ஆயிரம் விருதுகள் கடவுள்கள் இந்தியாவில் எனக்கு மொழி தெரியாது எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும் நான் மகாபாரதம் படிச்சது இல்ல சிலப்பதியாரம் படிச்சது கம்பராமாயணம் படிச்சதில்லை இல்ல திருவாசகம் படிச்சது எனக்கு எதுவுமே தெரியாது ஆனா நான் இந்து என்ன படிச்சுதான் நீ வரணும் நான் நான் தான் தர்மம் நான் தான் மண் இது என் பூமி நான் வாழ பிறந்தவன் சொந்த நாட்டில் அகதியா இருக்க மாட்டோம் அடித்து விரட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜாலமே நமக்கு ரொம்ப தேங்க்யூ